வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் இருக்கிற சேமலை கவுண்டம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜில் வந்து இந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி, அதாவது டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு வந்து அப்பா, அம்மா, பையன் மூணு பேரும் வந்து கொடூரமான முறையில் வந்து தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து போலீஸ் போலீஸ் வந்து இப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டுருக்குறாங்க. இன்னும் யார் கொலையாளி என்னன்னு சொல்லி தெரியல. ஒரு ஏழு தனிப்படை அமைச்சு ஃபுல்லாக வந்து பண்ணிட்டுருக்குறாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டுருக்குறாங்க. அது என்னன்னு சொல்லி இப்போ டீட்டெயில்டாக பார்ப்போம். அதாவது திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் பல்லடம் பக்கத்துக்கு சேமலை கவுண்டம்பாளையம் சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அந்த வில்லேஜில் வந்து தெய்வ சிகாமணி அவருக்கு வந்து எழுபத்தெட்டு வயது. அவங்க ஒய்ஃப் வந்து அலமேல் அம்மாள், அவங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு. பையன் வந்து செந்தில்குமார், அவருக்கு ஒரு நாற்பத்தாறு வயசு. இவங்க மூணு பேரும் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதில் வந்து எப்படின்னா, அந்த கிராமத்தில் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு ஏக்கரில் வந்து ஃபுல்லாக தென்னந்தோப்பு வச்சுருக்கிறாரு. யார்? தெய்வ சிகாமணிங்கிறவர் வந்து பதினஞ்சு ஏக்கர் வந்து ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் வச்சுருக்கிறாரு. அதுக்கு தென்னந்தோப்புக்கு நடுவில் வந்து அவர் ஒரு வீடு வச்சு அந்த வீட்டில் தான் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேர் தான் தங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பையன் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஐடி, கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் வந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவங்க ஒய்ஃபும் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஏழு வயசில் ஒரு ஒரு பையனும் பன்னெண்டு வயசில் வந்து ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக அவர் மட்டும் அங்கேருந்து வந்திருக்கிறார். தேர்ஸ்டே அன்னைக்கு வந்திருக்கிறார். தேர்ஸ்டே ஈவினிங் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாரு, சாப்பிட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்டு படுத்துருக்குறாங்க. படுத்துருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரே நாயெல்லாம் பயங்கரமாக குறைக்கிறது. நைட்டு ஒரு மிட் நைட்டுன்னு வச்சுங்களேன், ரொம்ப நாயெல்லாம் குறைக்கிற சத்தம் கேட்குது. ரொம்ப சத்தம் கேட்டோன்னா, கிராமத்தில் யூஸ்வலாக சத்தம் கேட்டாலே அவங்களாம் சிட்டி மாதிரி கிடையாது, யூஸ்வல் வெளில வருவாங்க, போவாங்க, பார்ப்பாங்க. அது மாதிரி வந்து வெளில வந்துருக்கிறார். அது எப்படின்னா, ஒரு பதினஞ்சு ஏக்கரில் வந்து தென்னந்தோப்பு வச்சு அது நடுவில் வீடு. இவங்க வீடு பக்கத்தில் வேற எந்த வீடு இல்லை. அது ஒரு ஒரு தோப்புன்னா பெருசாக, ஒருத்தரோட தோப்புன்னா பெருசாக இருக்கும், நடுவில் வீடு வச்சுக்கிறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து இன்னொருத்தர் வீடு இருக்கும். ரொம்ப பக்கத்தில் பார்த்தா நெருக்கமாக கிடையாது. வெறும் வீடு மட்டும்தான் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கும் கிராமத்தில். ஆனால் வந்து ஒரு தோப்புக்குள்ளேயே வீடு கட்டி இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து தள்ளி தான் இருக்குது, பக்கத்தில் யாரும் இல்லை. நாய் குலைக்கிற சத்தம் கேட்டோன்னா இவர் வந்து பார்த்துருக்கிறாரு. பார்த்தோன்னா இப்போ மறைஞ்சிருந்தா எத்தனை பேருன்னு தெரியல. ஆனால் ஒருத்தர் பண்ணியிருக்க முடியாதுன்னு போலீஸ் சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு மேற்பட்ட ரெண்டு பேரோ மூணு பேரோ தெரில, வந்து இவரை தாக்கியிருக்கிறாங்க. அருவாள், பெரிய ராடெல்லாம் இரும்பு ராடு வச்சு தாக்கியிருக்கிறாங்க. தாக்கிட்டு உள்ளார வந்து அவங்க உள்ளார கதவு தான் திறந்து வந்துட்டார் பார்த்தீங்களா. உள்ளார போய் தூங்கிட்டு இருந்தால் அவங்க ஒய்ஃபையும் பையனையும் அதே மாதிரி வந்து தாக்கி கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிட்டு அந்த அம்மா வந்து கழுத்தில் போட்டிருந்தாங்களே தாலி செயின் வந்து எட்டு பவுனு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பையன் செந்தில்குமாரோட செல்ஃபோன், ஒரு ஹை எண்டு மொபைல், அதை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து சிம் கார்டு எடுத்து அங்கேயே உடச்சி போட்டுட்டு சிம்மை செல்ஃபோன் மட்டும் எடுத்துக்கிட்டு பீரோ மற்ற எல்லாம் ஃபுல்லாக ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தாங்களே தெரியல, ஃபுல்லாக கலைஞ்சு கிடக்குது. பீரோ கீரோ எல்லாமே, கபோர்டு எல்லாமே பார்த்துக்கிட்டு கலைஞ்சு போய் கிடக்குது. போயிட்டாங்க. இவங்க வந்து காலையில் ஃபங்க்ஷன் போகிறனால ஒரு ஏர்லியராக வந்து அங்கெல்லாம் வந்து ஷேவ் பண்ணுறதுக்கு அப்படிலாம் வந்து வீட்டுக்கு பார்பர் ஷாப்லாம் இருக்காது, வீட்டுக்கு வந்து தான் பண்ணுவாங்க. அது மாதிரி வர சொல்லி ஒரு பார்பரை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர் காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்திருக்கிறார். வந்து பார்த்தா இருட்டாக இருக்கிற, ஒன்றும் தெரியல. போயிட்டு என்ன பண்ணிக்கிறாரு, கூப்பிட்ருக்காரு, தெரியலன்னா வெளியில் வந்து அவங்க தெய்வ சிகாமணி வந்து இறந்துருக்கிறாரு. அது சரியாக தெரியல. பார்த்துட்டு இவர் உள்ளார போனால் இருட்டாக இருக்கு, லைட்டு போட்டு பார்த்தா உள்ளார அவங்க ரெண்டு பேரும் இறந்துருக்குறாங்க. உடனே ஒரு பயந்து போய் அக்கம் பக்கத்தில் எல்லாரும் சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் தகவல் கொடுத்துருக்குறாங்க. உடனே போலீஸ் வந்துட்டாங்க. வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்க ஒய்ஃபுக்கெலாம் வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்களா, அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப பாவம், அவங்க ரெண்டு சின்ன குழந்தைங்கங்க. குழந்தை ரொம்ப பதறி அங்கேருந்து வந்துட்டு ஒரே அழுகு, ரொம்ப இதாக பேசுகிறாங்க. அவங்க ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. நான் என்ன பண்ணுவேன், என் குழந்தைய ரெண்டு குழந்தைகளை வச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுறாங்க. அதே சமயத்தில் சில தெளிவாகவும் சொல்கிறாங்க. அந்த லோக்கலில் இருக்கிற அந்த கொங்கு கொங்கு நாட்டு இதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 இது வச்சுருக்கிறாங்க. எனது அது ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரியே ஒரு இது மாதிரி அரசியல் அமைப்பு மாதிரி அவங்க ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க, கொங்கு அமைப்புன்னு சொல்லிட்டு. அதுலேருந்து வந்திருக்கிறாங்க பிரசிடென்ட்டு. அப்புறம் வந்து ஏடிஎம்கேலேருந்து எக்ஸ் மினிஸ்டர் வந்திருக்கிறாங்க. டிஎம் இங்கே ஆளும் கவர்மெண்ட்லேருந்து மினிஸ்டர்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. எல்லாட்டையும் அந்த அவங்க அந்த இறந்து போனார செந்தில்குமார் ஒய்ஃப் வந்து தெளிவாக பேசுகிறாங்க. இது மாதிரி வந்து முதல்ல ரொம்ப எமோஷ்னலாக ஃபோன்லஸ்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படின்னா, எப்படி கண்டு உங்கள் மேலே தப்பு கிடையாது, தப்பை நீ கண்டிப்பாக கண்டுபிடிச்சி ஆகணும், கண்டுபிடிச்சி யார் கொலை பண்ணா என்னன்னு கண்டுபிடிக்கணும், மூணு நாள் ஆக போது கண்டுபிடிக்கலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு ரொம்ப அவமானம்னு சொன்னாங்க. அப்புறம் வந்தவங்க கிட்டே என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சே ஆகணும், யார் எதுக்காக பண்ணான்னு தெரிஞ்சே ஆகணும், இது வந்து போலீஸை வந்து ஃப்ரீயாக விடணும், அவங்களுக்கு இண்டிபெண்ட்டாக வந்து செயல்படணும், இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் அது டிஎம்கேலேருந்து வந்திருக்காங்க ஒரு மினிஸ்டர், அவங்ககிட்டயே டேரெக்டாக சொல்லிட்டாங்க. இது மாதிரி வந்து அவங்க கவர்மெண்ட்டுக்கு தான் அப்புறம் அசிங்கம் அப்படி இப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கண்டுபிடி. ரொம்ப எமோஷனல். ஏன்னா யோசிச்சு பாருங்க, சின்ன குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க வச்சுக்கிட்டு அவங்க ஒரு நாள் இங்கே கூட வசிச்சு வந்தால் கூட தெரியாது, அங்கேருந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக முதல் நாள் ஈவினிங் தான் வந்திருக்கிறாரு. வந்து நைட்டே வந்து கொலை நடந்துக்குன்னா யாராவது ஜீர்ணிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ எமோஷனலாக பேசுகிறாங்க. அவரும் மினிஸ்டர்லாம் கேட்டுக்கிட்டு சைலண்ட்டாக நின்றுட்டு இருந்தார், ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அவங்க எவ்வளோ எமோஷனாகவும் எவ்வளோ கொடுமையாக நடந்துக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய வந்து சொல்கிறாங்க, நிறைய அரசியல்வாதிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இங்கே முதல்வர் வந்து கண்டிப்பாக வந்து லா சட்ட ஒழுங்கு வந்து கண்டிப்பாக பாதுகாக்கணும், போலீஸ் எல்லாம் வந்து இண்டிபெண்ட்டாக சுதந்திரமாக செயல்பட விடணும், அப்போ தான் வந்து இது மாதிரிலாம் நடக்க நடக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து இப்படி வந்து பார்த்துட்டு இது என்னென்னவா இருக்கும், ஒன்று வட இந்திய கொள்ளைக்காரர்களாக இருக்குமா, இல்லை வந்து முன்விரோதமாக இருக்குமா, இவங்க பையன் வந்து ஊர்லேருந்து வந்ததுனால உடனே கொலை நடந்திருக்கு, அவருக்கு ஏதாவது விரோதம் இருக்குமா, மொபைல் எடுத்துட்டு போனாங்களே என்ன விஷயம் ஏது, இல்லை வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாலமுருகன் சொல்லிட்டு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிறார், சாயல்குடி அப்படின்னு சொல்லிட்டு ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் வந்து ஒரு கிராமத்துலேருந்து பாலமுருகன் அவங்க ஒய்ஃபு ரெண்டு பேரும் வந்து இவங்க தோட்டத்திலே தங்கி இவங்க விவசாய வேலை இவங்களுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர் நிறைய வந்து குடிச்சு எல்லாம் வந்து போறனால இவங்களுக்கு பிடிக்காம என்ன பண்ணிட்டாரு, இவங்க தெய்வ சிகாமணி வந்து என்ன பண்ணிட்டாரு, வேலையை விட்டு திட்டி நிறுத்திட்டார். நிறுத்ததுக்கப்புறம் போயிட்டாங்க. ஸோ அவங்க அவங்க முன்விரோதமாக இருக்கும்னு சொல்லிட்டு இதில் வந்து என்னென்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அவங்க ரிலேட்டிவ் தெய்வ சிகாமணி இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க ரிலேட்டிவ் சொல்கிறாங்க, ஒரு முதல்ல வேலையை விட்டு நின்ன பாலமுருகன் இருக்கார்ல சாயல்குடியை சேர்ந்தவர், அவரு வந்து ஒரு பத்து நாளாக அவரும் ஒரு கூட ஒரு ஆள் கூட இங்கேயே நோட்டை விட்டுட்டு இருக்கிறாரு, இந்த இந்த பக்கமே சுற்றிட்டு இருக்கிறாரு, நோட்டை விடுறாருன்னு வேற சொல்லியிருக்கிறாரு. இவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதையும் வந்து போலீஸில் வந்து அவங்க ரிலேட்டிவ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா, இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்திருக்குதுங்க. எப்படின்னா வந்து கள்ளக்கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்குது. அதே பல்லடம் பக்கத்துலேயே இருக்குது. அங்கேயும் இப்படி தான் வந்து ஒருத்தர் வந்து அவர் அவர் நிலத்திலேயே வந்து ஒரு இது ஹோட்டல் மாதிரி ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சிருக்கிறாரு. அது ஒருத்தர்ட்டேருந்து மீட்டெல்லாம் வாங்குவார் ராஜ்குமார் ஒருத்தர்ட்டேருந்து. அவர் வாங்கப்ப ரெண்டு பேரும் ப்ராப்ளம் வந்தோடனே நிறுத்திட்டு அவர் ராஜ்குமார் வேற ஒரு இடத்துல போய் ஒரு யூரியா ஷாப் வச்சிருக்க ஒருத்தர்கிட்ட போய் செந்தில்குமார் அவர்கிட்ட போய் டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே கணக்கு வழக்கெல்லாம் பிரச்சனை வந்து சரியில்லை சொல்லிட்டு அவரை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. யார்? செந்தில்குமார் வந்து இந்த ராஜ்குமாரை நிறுத்திட்டார். இவர் என்ன பண்ணிக்கிறாரு, முதல்ல வச்சிருந்தாரு பார்த்தீங்களா, இந்த இது இந்த இடத்துல வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி வச்சிருந்தார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட போயிட்டு இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மோகன்ராஜ் தான் அவர் பேர், அவர் வீட்டுக்கிட்ட போயிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, போய் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து குடிச்சிட்டு கிண்டல் பண்ணி ஒரு மாதிரி கோவப்படுற மாதிரி எல்லாம் பே ப்ரொவோக் பண்ணுற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. அந்த அந்த முதல்ல வேலைக்கு வச்சிருந்தார் பார்த்தீங்களா மோகன்ராஜ், அவரோட கசின் பிரதர் தான் வந்து செந்தில்குமார். அவங்களும் பக்கத்து பக்கத்து வீட்டில் வசிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து என்ன அப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்டு திட்டினோன்னே அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து கை கை கலப்பாகி இவங்க ரெண்டு பேரையும் போட்டு நல்லா அடிச்சுட்டு அவங்க வீட்டில் அவர் அந்த மோகன்ராஜ் இருக்க பார்த்தீங்களா, அவங்க அம்மாவையும் அடித்து போட்டு கொன்னுட்டு அவங்க சித்தி, அதாவது செந்தில்குமார் அவங்க அம்மா, இவங்களே நாலு பேரையும் வந்து கொன்னுட்டு இருக்காங்களே எப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. இது மாதிரி ஒரு சின்ன விஷயம் நடந்ததுக்கு ஒரு கொலை வரைக்கும் போய் முடிஞ்சு போய் அப்போ தான் தீர்ப்பாயிருக்கு அந்த இதுக்கு. ஸோ ஆல்ரெடி இதே மாதிரி வந்து பல்லடம் பக்கத்தில் வந்து இதே மாதிரி தான் நடந்திருக்கு உங்களுக்கு. அது ஒரு இது சொல்கிறாங்க விஷயம் மாதிரி. இது மாதிரி முன்விரோதம் வந்ததுனால தான் அதுவும் வந்து ஒரு மாதிரி கோவத்தினால தான் வந்துட்டு இது மாதிரி குடிச்சிட்டு வந்து ஆளையே கொண்டிருக்கிறாங்க. அதாவது அந்த இடத்துல கோவம் வந்து என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் கை கலவை போய் அடிச்சிருப்பாங்க, அடிதடி ஆகும். ஆனால் வீட்டில் இருக்க அம்மா வயசானவங்களையும் சேர்த்து கொல்ற அளவுக்கு வந்திருக்குன்னா அது என்னன்னு புரியல எனக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டில் சண்டை நடக்கப்ப கேட்க வந்திருக்கிறாங்க. கேட்குறப்ப அவங்களையும் போட்டு நாலு பேரையும் கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஆல்ரெடி ஒன்று நடந்திருக்குது. இதெல்லாம் நடந்திருக்கிறப்ப இன்னும் வந்து போலீஸ்லாம் வந்து இந்த மாவட்டத்தில் வந்து இது மாதிரி இன்னொன்று வந்து என்னன்னா, இங்கே தங்கி வந்து வெளியூர் நாடு, வெளி மாநிலம், வெளியூர்ல நிறைய பேர் வந்து இங்கே வேலை செய்கிறாங்களாம். ஸோ அவங்களையும் வந்து கண்காணலாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இந்த மாவட்டத்தை, திருப்பூர் மாவட்டத்தை வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் கொண்டு வந்து இது வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், ரொம்ப கண்காணிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று, உங்கள் தற்பு தற்காப்புக்காகவே வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, முதல்ல கன் வந்து வச்சுக்க லைசன்ஸ் வேணும்னு சொல்லி இவங்க வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. போலீஸில் போய் மனு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா வந்து இவங்க என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து கிராமம்னு சொல்கிறப்ப முதல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமம்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அதாவது ஒரு கிராமத்தில் வந்து புதுசாக ஒரு சிட்டி மாதிரி கிடையாது. புதுசாக ஒரு ஆள் ஊருக்கு யார் வீட்டுக்கா ரிலேட்டிவ் வந்தால் கூட டக்குன்னு தெரிஞ்சிடும், அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, இவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, புதுசாக ஆள் வந்திருக்காங்க யார், இல்லை புது மனுஷங்க யாராவது நடமாட்டம் இருந்தால் கூட புதுசாக வந்திருக்கிறாரு கிராமத்தை பார்த்தது இல்லைன்னு சொல்லி அந்த அளவு விபரமாக இருப்பாங்க, அந்த அளவு தெரியும். ஆனால் அப்படி வந்து சேஃப்டியாக கிராமத்துலேயே இது மாதிரி வந்து கொலை கொலை நடக்குதுன்னு சொல்லிட்டா இனிமேல் வந்து இவங்க வந்து இன்னொன்று வந்து போலீஸ் ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு குடுக்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இவர் தெய்வ சிகாமணி வந்து முதல்ல வேலை பார்த்தவன் இங்கேயே வந்து சுத்திட்டு இருக்கான்னு தெரியும். ஆல்ரெடி போன வருஷம் ஒரு கொலை நடந்தது, அதுவும் தெரியும் உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப வீட்டுக்கு கிட்ட வந்து ஒரு சேஃப்டிக்கு வந்து ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்ல. இங்க வீட்டை சுத்தி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸ்ல வந்து சுத்தமா வந்து சிசிடிவி கேமராவே இல்லைங்க. அதனால யார் வந்தா போனா எதுவுமே தெரியல உங்களுக்கு. அது மாதிரி வீட்டுக்கும் வந்து சத்தம் கேட்டு வெளில வந்திருக்கிறாரு. வீட்டுக்கும் வந்து சேஃப்டி கேட்டு போட்டிருக்கலாம், சிசிடிவி கேமரா வச்சிருக்கலாம். அதே மாதிரி இவன் ஆள்ல வந்து இங்க வேலை பார்த்தவன் இங்கேயே சுத்திட்டு இருக்கிறான், நோட்டம் விடுறான்னு வேற சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி சாதாரணமா போயிருந்தா கூட பரவாயில்ல, நோட்டம் விடுறான் அப்படின்ட்டு ரிலேட்டிவ்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல போலீஸ்லயும் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். முன்னாடியே பண்ணியிருந்தா கூட என்ன இது விசாரிச்சிருப்பாங்க. இவங்களும் வந்து சேஃப்டிக்கு எல்லா இதுவும் பண்ணணும். ஏன்னா கவர்மெண்ட்டு ஸ்டெப் எடுக்கணும், அது கரெக்டு தாங்க, இல்லைன்னு சொல்லல. போலீஸ் வந்து இவங்க பாதுகாப்பு கொடுக்கணும். பட் நடந்ததுன்னா ரொம்ப வந்து அதுவும் மெயினாக விவசாயிகளுக்கெல்லாம் வந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுக்கணும். அவங்கள வந்து ஸ்பெஷலாக கவனிக்க. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியுங்கிற சொல்லுவாங்க, ஒரு பழமொழியே இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி இருக்கிற சமயத்துல விவசாய நாடுன்னு சொல்றாங்க, விவசாயிகள் வந்து நாட்டின் முதுகெலும்பு அப்படிலாம் சொல்றாங்க, கவர்மெண்ட் எல்லாம் சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப விவசாயிகளுக்கு வந்து நிறைய கடன் தள்ளுபடி, நிறைய வந்து இதெல்லாம் கொடுக்குற சலுகையெல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறப்ப அதுக்கு வந்து அதை வந்து காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. ஸோ அதுக்கு வந்து அவங்க என்னென்ன ஏற்பாடு பண்ணுமோ அதை கண்டிப்பாக வந்து பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி ஸோ உண்மையிலே வந்து போலீஸ் வந்து இண்டிபெண்டாக செயல்படலை அப்படின்னு சொன்னால் கூட அவங்களுக்கு சுதந்திரமாக செயல்படுறதுக்கு அவங்க அனுமதி கொடுத்து பார்க்கணும் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு கண்டிப்பாக விவசாயிகள்லாம் போய் மனு கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து கன் வச்சுக்கிறதுக்கு லைசன்ஸ் வேணும், அது கொடுங்கன்னு சொல்லி மனு வந்து போலீஸில் போய் கொடுக்குறாங்க. அவினாசி லிங்க போலீஸில் போய் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவு அவங்க வந்து கன் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சிட்டியில் கூட அவ்வளோ யாரும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த அளவு கன் வச்சுக்கிட்டா தான் நம்மளை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவங்க உணர்றாங்க. அப்படிங்கிறப்ப அதுக்கு முதல்ல வந்து இமீடியட்டாக வந்து போர்க்கால அடிப்படையில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கண்டிப்பாக இது என்னன்னு பண்ணி முதல்ல வந்து அவங்களுக்கு லைசன்ஸ் வர மாதிரி வச்சு கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணணும். கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து முதல்ல வந்து கண்டிப்பாக இதை வந்து செஞ்சே ஆகணும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, வரவங்கெல்லாம் வந்து அருவா கம்பி இப்படிலாம் வரப்ப இவங்க கன்று இருக்கிறது எவ்வளோ சேஃப்டி பாருங்க. அது இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க உயிர் போயிருக்கவே போயிருக்காது. அவ்வளோதான். அதெல்லாம் வந்து உடனே அது நடவடிக்கை எடுக்கணும். ரொம்ப போஸ்ட்போன் பண்ணிட்டு லேட் பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி போலீஸ் வந்து ரவுண்ட்ஸ் வரலாம், அது ஒன்று. ஏன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து கிராமத்தில் வந்து இப்போ சிட்டி மாதிரி கிடையாதுங்க. அவங்களாம் காலையில் விடிகாலத்தில் மூணு மணி நாலு மணிக்கெலாம் எழுந்துப்பாங்க. ஏன்னா அங்கே கால்நடைகள்லாம் வச்சுருப்பாங்க, மாடுலாம் தீவனம் போடணும், அந்த இடம் க்ளீன் பண்ணணும், பால் கறக்கணும், நிறைய அவங்களாம் காலையில நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் போனோம்னா ஏழு மணிக்கெலாம் லைட் ஆஃப் எல்லாம் படுத்துருவாங்க. இங்கே மாதிரி கிடையாது, ஏழு மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க. காலையில் நாலு மணி அப்படிலாம் மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சு அவங்க தோட்ட வேலைலாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படிங்கிறப்ப அந்த இருட்டில் எழுந்திருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து சேஃப்டி இல்லை. அதை பக்கத்துக்கு பக்கத்து வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது மாதிரி இருக்க கண்டிப்பாக அவங்க சேஃப்டி வைக்கிறப்ப என்னென்னவோ இனிமேலும் இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்டனையே கடுமையாக்கணும் உங்களுக்கு. புரியுங்களா? ஒருத்தர வந்து வேலைய விட்டு நிறுத்துறோம் அப்படிங்கிறப்ப அவங்க அத வெஞ்சன்ஸோட வந்து கொலை பண்ற அளவுக்கு அவ்வளோ பண்றாங்கன்னா, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. கிராமத்துலயும் இப்படி நடக்குதா? ஏன்னா சிட்டில நெறைய கேள்விப்படுறோம் நம்ம. ஆனா கிராமத்துலயும் இப்படி நடக்குது. ஒரு குடும்பத்தையே வந்து கருவறுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாரி குடும்பத்தையே அழிக்கிறது போறதெல்லாம் இப்படிலாம் இருந்தா எப்படி விவசாயிகள்லாம் வாழ முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப விவசாயிகள் வந்து அவங்க உயிர வந்து அவங்க விவசாயம் பண்றதே பார்த்தீங்கன்னா, மழையிலயும் வந்து உங்களுக்கு வந்து விளைஞ்சு அறுவடை பண்றப்ப மழையிலயும் வந்து எல்லாமே வீணா போய் அறுவடை பண்ண முடியாம வீணா போயிடும். அதே மாரி மழை பெய்யாமலேயும் அவங்களுக்கு வந்து விவசாயம் நடக்காமயும் போயிடும். ஸோ எதுவுமே வந்து ஒரு ஏசி ரூம்ல உட்காந்தோ, ஃபேன்ல உட்காந்துட்டோ அவங்கலாம் ஒரு ச கம்ஃபர்ட்டா உட்காந்துட்டு அவங்க வேலை பார்க்கலாம். மழையிலயும், வெயிலையும் போய் தான் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க கஷ்டப்பட உண்மையிலேயே பாருங்க, அது மாரி உழைக்க அவங்க எல்லாம் விவசாயம் பண்றனால நம்ம நிம்மதியா சாப்பிட முடியுது. அவங்க எல்லாருமே வந்து இது வேணான்னு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா, நம்ம எப்படி நம்ம சாப்பிட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அதனால அவங்களுக்கு கண்டிப்பா விவசாயிகளுக்கு குடுக்க வேண்டிய பாதுகாப்ப அரசாங்கம் கண்டிப்பா குடுக்கணுமா. அவங்க என்ன பாதுகாப்பு வேணும்னு கேட்குறாங்களோ, அத கண்டிப்பா குடுக்கணும். அதே மாரி இப்ப குட் இன்னும் வந்து செல்ஃபோன் வந்து அவங்க சிம் கார்ட உடைச்சு போட்டு செம் செல்ஃபோன்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த டவர வச்சு சிக்னல் வச்சு எங்கெங்க கால் போச்சு, என்னென்ன நம்பர் போச்சுன்னு சொல்லி ஃபுல்லா எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் தகவல்லாம் சேகரிச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் ஏழு தனிப்படைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லயும் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சாயல்குடியிலேருந்து ஒருத்தர் இங்க வேலை பார்த்து போனார் பார்த்தீங்களா, அந்த பாலமுருகன் சொல்லிட்டு. அவரையும் வந்து கூப்ட்டு அவர்கிட்டயும் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் வந்து கண்டிப்பா வந்து யாரு கொலை பண்ணா என்னன்னு சொல்லி கண்டிப்பா தெரியும். அது வந்து விவ இது நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஒரு கிராமத்திலேயே இப்படி நடந்ததுன்னா, அப்ப என்னதான் பண்றது சொல்லுங்க பார்ப்போம். அது நம்பவும் முடியல. ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிச்சுன்னா ரொம்ப ச இனிமே அவங்க மருமக கூட அதான் சொல்றாங்க. இவ்ளோ துக்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் அடுத்தவங்களுக்கு இது மாரி இன்னொரு இது நடக்கக்கூடாது. எங்க மாமாலாம் அவ்வளவு அன்பானவரு, அவ்வளவு நல்லவரு. விவ அவ்வளவு தோட்டத்துக்குலாம் அந்த அவரு விவசாயத்த பண்றது, தோட்டம் பராமரிக்கிறதெல்லாம் அவ்வளோ நல்லா பண்ணுவாரு. அவ்வளோ நல்ல மனுஷன். அவருக்கு இது மாரி நடந்திருக்கிறது என்னால தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப பண்ணிட்டு, இன்னொரு நிகழ்வு இதே மாரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. ஸோ இதே மாரி தாங்க. இது பாரு அந்த குழந்தைங்க சின்ன குழந்தைங்க வச்சுட்டு இது மாரி அநியாயமா போறத இன்னும் ஜீரணிக்கவே முடியல நம்மளால. இது வந்து கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து ஒரு இதுவே வந்து ஏதாவது இதுக்கு வந்து தீர்வு கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அ இந்த வீடியோ வந்து அ போடுறேன். அ நீங்களும் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.